வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். சாராவின் அப்பா தவறியதால் ரோஜாவுக்கு அவளிடம் ஆறுதலாக பேச வேண்டும் என்ற ஆசை. ஆனால் அவளோ ரூமை சாத்திக் கொண்டு தனியாக அழுகிறாள் என்று மனோஜ் சொல்லியதால், சரிங்க அவளை தொந்தரவு பண்ண வேண்டாம், பாவம் அவளுக்குன்னு இருந்தது அவங்க அப்பா மட்டும்தான். அந்த உறவு இல்லைன்னா எத்தனை கஷ்டம்னு எனக்கு நல்லாவே தெரியுங்க. நான் எங்கள் அம்மாவை இழந்தப்போ என்ன மனநிலையில இருந்தேனோ அதே மனநிலையில தான் இப்போ அவளும் இருப்பா. எனக்காவது உறவுன்னு சொல்லிக்க அக்கா ரெண்டு பேரும் இருந்தாங்க. ஆனால் அவளுக்கு அப்படியும் யாரும் இல்லையே. ஆனால் அவளுக்கு நம்மளாம் இருக்கோன்னு அவளை கவலைப்பட வேணாம்னு சொல்லுங்க, நீங்கள் அவளுக்கு தைரியம் சொல்லுங்க என்றாள் ரோஜா. அதெல்லாம் சொல்லிட்டேன் ரோஜா, நீ ஒன்றும் கவலைப்படாத சாரா, உனக்கு நாங்கள் எல்லாரும் இருக்கிறோன்னு சொல்லிட்டேன். அவளுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குன்னு தான் சொன்னேன். மற்றபடி அவளோட இழப்பு ரொம்ப பெருசு. நம்ம என்ன சொன்னாலும் பாதிக்கப்பட்டவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாதா? என்னோட மாமானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் இறந்து போயிட்டாருன்னு என்னாலேயே நம்பவும் முடியலை, தாங்கவும் முடியலை. கடைசி வரைக்கும் அவர் கூடவே இருந்தவ, அவர் பெத்த பொண்ணு சாரா. அவளோட உறவு எல்லாமே அவருன்னு மட்டும்தான் இருந்தா. இன்னைக்கு அவர் இல்லாம இருக்கிறது எந்த அளவுக்கு வலிக்கும்னு நமக்கு தெரியாதா என்றான் மனோஜ். சரிங்க, நீங்க சாப்பிட்டீங்களா என்று ரோஜா கேட்க, நான் சாப்பிட்டேன் ரோஜா, நீயே ஒரு மாதிரி டல்லா பேசுற என்றான் மனோஜ். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்க உடம்ப பார்த்துக்கோங்க, எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க தான். எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நீங்கள் வந்துடுங்க தான், நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் என்று ரோஜா சொல்ல, என்னடி பொண்டாட்டி நீ இப்படி இருக்க, எனக்கும் தான் கஷ்டமாக இருக்கு. ஆனால் நம்மளை விட கஷ்டப்படுற சூழ்நிலையில் இப்போ சாரா இருக்கல்ல, அவளுக்கு என்ன பண்ணணும்னு கூட தெரியல ரோஜா. அடுத்து என்ன பண்ணுறதுன்னு அவளுக்கு எந்த பிளானும் இல்லை. அதனால் மாமாவுக்கு காரியெல்லாம் முடிச்சுட்டு அப்பா கிட்ட சொல்லுவோம், அவர் என்ன முடிவெடுக்கிறாருன்னு பார்ப்போம். சரி நீ ரெஸ்ட் எடு, நான் படுத்துக்கிறேன், ரொம்ப டயர்டாக இருக்கு என்றான் மனோஜ். சரிங்க தான், குட் நைட் என்றாள் ரோஜா. ஓகே ரோஜா, பார்த்துக்கோ என்று போனை வைத்த மனோஜ் அப்பவே தூங்கிவிட்டான். ரோஜாவிற்கோ தூக்கமே வரவில்லை. புரண்டு புரண்டு படுத்தாலும் அவளுக்கு மனோஜ் ஞாபகமாவே இருந்தது. அவன் சட்டை ஒன்றை எடுத்து தலையணை மீது போட்டபடி அந்த தலையணையை இறுக்கி அணைத்து அதில் தலை வைத்து படுத்து கொண்டாள். அந்த சட்டையில் இருந்து வரும் வாசனையோ மனோஜ் அவள் பக்கத்தில் படுத்திருப்பது போல ஒரு உணர்வை ஏற்படுத்தியது. அவளின் கண்கள் கலங்கியபடி வழிந்து ஓடியது. ஏன் இப்படி இருக்கிறோம் என்று அவளுக்கே தெரியவில்லை. அந்த அளவுக்கு அவள் தன் கணவனை மிஸ் பண்ணுகிறாள்.
இந்த பக்கம் மனோஜ் நன்றாக அசந்து தூங்கிக் கொண்டிருந்த வேளையில் சாரா திடீரென்று அவன் அறைக்குள் வந்தாள். வந்தவள் மனோஜின் பக்கத்தில் படுத்து அவனை இறுக்கி அணைத்து கொண்டாள். கண் விழித்து பார்த்த மனோஜுக்கு அதிர்ச்சி. சாரா, என்ன இங்கே வந்து படுத்திருக்க என்றான் மனோஜ். அத்தான், எனக்கு எங்க அப்பா ஞாபகமாவே இருக்கு. எனக்கு அப்பா என் பக்கத்துல நிக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது, பயமா இருக்குதான், அதனால தான் உங்ககிட்ட வந்து படுத்தேன் என்றாள் சாரா. சரி சரி சாரா, அதுக்காக இப்படி வந்து நீ என் கூட படுத்துக்கிட்டா சரியா இருக்காது. நீ மேலே படுத்துக்கோ, நான் கீழே படுத்துக்கிறேன், பயப்படாத, நான் இங்கே தான் இருக்கேன், புரியுதா என்றான் மனோஜ். சரிங்க தான், சாரி என்றாள் அவள். பரவாயில்ல சாரா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றவன் கீழே இறங்கி படுத்து கொண்டான். என்ன இவ திடீர்னு வந்து ஒரே பெட்டில் படுத்திருக்கா என்று யோசித்தவன், பாவம் அவங்க அப்பா ஞாபகம் வந்துருச்சு போல, இதெல்லாம் போய் தப்பா நினைக்க கூடாது, ஒரு ஆறுதலுக்காக நம்ம பக்கத்துல வந்து படுத்திருப்பா என்று நினைத்து கொண்டு மறுபடியும் கண் மூடினான் அவன். மறுநாள் காலை விடிந்தது. தர்மராஜ் எழுந்து விட்டார். ஆனால் ரோஜாவோ எழுந்து வெளியே வரவில்லை. என்னாச்சு இந்த பொண்ணுக்கு? இந்நேரம் எழுந்து வந்து எல்லா வேலையும் முடிச்சிருப்பா, இன்னைக்கு ஆளையே காணோம், ஆபீஸ்க்கு வேற கிளம்பணும், என்னவா இருக்கும் என்று யோசித்து கொண்டே மாடிக்கு ஏறி சென்றார் தர்மராஜ். ரோஜா எழும்பாமல் படுத்தே இருந்தாள். அவள் ஆழ்ந்து தூங்கி கொண்டிருக்கிறாள் என்று நினைத்த தர்மராஜ் அறைக்குள் செல்லாமல் வெளியே நின்று ரோஜா ரோஜா என்று கதவை தட்டினார். அவள் எழுவது போல் தெரியவில்லை. என்னாச்சு இவளுக்கு என்று சத்தமாக அழைத்து பார்த்தார். அப்பவும் அவளிடத்தில் எந்த அசைவும் இல்லை. பக்கத்தில் சென்று பார்த்தார். அவள் மயக்கத்தில் இருப்பது போல் அவருக்கு தெரிந்தது. தண்ணீரை தெளித்து பார்த்தார். அப்பவும் அவள் எழும்பவில்லை. தனது குடும்ப மருத்துவருக்கு போன் பண்ணி வீட்டிற்கு வரச் சொன்னார் அவர். மருத்துவரும் வீட்டிற்கு வந்தார். என்னாச்சு சார் என்றார் அவர். தெரியல, நைட்டு சீக்கிரமாவே வந்து தூங்கிட்டா, ஆனா இன்னும் எந்திரிக்கவே இல்லையே, அதான் என்ன ஆச்சுன்னு வந்து பார்க்கலான்னு மேலே வந்து பார்த்தா மயக்கமா இருக்க மாதிரி இருந்துச்சு டாக்டர். என்னாச்சு என் மருமகளுக்குன்னு தெரியல, ஒரு நிமிஷம் பதறிட்டேன். நீங்களே பாருங்க டாக்டர், இன்னும் அவ கண் விழிக்கவே இல்லை, அதான் டாக்டர் உங்களை வர சொன்னேன் என்றார் தர்மராஜ். சரி இருங்க சார், பதறாதீங்க, என்னன்னு பார்க்கலாம் என்று ரோஜாவை பரிசோதித்து பார்த்தார் டாக்டர். அவளை பரிசோதனை செய்த பின் தான் தெரிந்தது ரோஜா கர்ப்பம் என்று. சார், எல்லாம் நல்ல விஷயம்தான், நீங்க தாத்தாவாக போறீங்க. இந்த பொண்ணு ரொம்ப பலகீனமா இருக்கா சார், அவங்களுக்கு நான் இப்போ ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன், அவங்க நல்லா தூங்கி எந்திரிக்கட்டும், அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் என்று டாக்டர் சொல்ல, என்ன டாக்டர் சொல்றீங்க, நிஜமாவா என்றார் தர்மராஜ். நான் ஏன் சார் பொய் சொல்ல போறேன், நான் ஒரு டாக்டர், நான் படித்த படிப்பும் அனுபவமும் அப்படித்தான் சார் சொல்லுது, சிம்டம்ஸும் அப்படிதான் இருக்கு. இந்த பொண்ணை ஒரு தடவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வாங்க, செக் பண்ணி பார்த்துடலாம், அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் முழிச்சிடுவாங்க சார், அவங்க ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்காங்க, நைட்டெல்லாம் நல்லா தூங்கிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன சார், ஏதாவது பிரச்சனையா என்றார் டாக்டர். அதெல்லாம் ஒன்றும் இல்லை டாக்டர், பையன் ஊருக்கு போயிட்டான். கல்யாணம் ஆனதுலேருந்து அவங்க பிரிஞ்சிருந்ததே இல்லை. அதனால் ஏதாவது வருத்தம் இருக்குமோ என்னவோ. இவ்வளவு பெரிய நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது பண்ணணுமே என்று ஓடிப்போய் ஸ்வீட்டும் கொஞ்சம் பணமும் எடுத்துக்கொண்டு வந்து மருத்துவரிடம் கொடுத்தார் தர்மராஜ். சார் ஸ்வீட் ஓகே, பணமெல்லாம் ஏன் சார்? என்ன சார் இவ்வளவு இருக்கு என்றார் மருத்துவர். இருக்கட்டும் சார், எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. இருக்கட்டும் சார், எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. என் குடும்பத்தோட முதல் வாரிசு பேரனோ பேத்தியோ அடுத்த தலைமுறை என் குடும்பத்துக்கு வரப்போறாங்க. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா? இப்பவே ஊரை கூட்டி விருந்து வைக்கணும் போல இருக்கு, அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. என் பையன் இந்த நேரம் பார்த்து என் மருமக கூட இல்லாம போயிட்டானே, அவன் மட்டும் இங்க இருந்திருந்தா வீட்டையே ரெண்டு பண்ணியிருப்பான் என்றார் தர்மராஜ். சரி சார், அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்துருங்க, மற்றதெல்லாம் அங்கே வச்சு செக்கப் பண்ணிக்கலாம் என்றார் அவர். உங்க வாயால சொல்லிட்டீங்கல்ல சார், அப்புறம் என்ன செக்கப்? நீங்க சொன்னதே எனக்கு சந்தோஷம். நீங்க சொன்னது தான் நடக்கும் டாக்டர் என்றார் தர்மராஜ். கண்டிப்பா நடக்கும் சார், இருந்தாலும் நடைமுறைன்னு ஒன்று இருக்குல்ல என்று டாக்டர் சொல்ல, சரி சார், கண்டிப்பா கூட்டிட்டு வரேன் என்றார் அவர். ஓகே சார், பார்த்துக்கோங்க, அவங்க நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும், நான் கிளம்புறேன் என்றார் டாக்டர். சரிங்க டாக்டர், பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்று சொல்லிவிட்டு இதை யாரிடம் சொல்வது என்று துடித்து கொண்டிருந்தார் தர்மராஜ். டேய் தர்மா, கொஞ்ச நேரம் அமைதியாயிருடா. முதல்ல டாக்டர் சொன்ன மாதிரி ஹாஸ்பிட்டல் போய் செக்கப் பண்ணட்டும், அதில் கன்ஃபார்ம்னா எல்லாருக்கும் சொல்லிக்கலாம். அதுக்கு முன்னாடி கண்ணா பின்னான்னு குதிக்காத, பொறுமையா இரு என்று அவரின் மனசாட்சி கூறியது. அதுவும் சரிதான் என்று ரோஜாவை பார்க்க சென்றார். ரோஜா மெதுவாக கண் விழித்தாள். அம்மாடி, அம்மா, என்னாச்சும்மா என்றார் தர்மராஜ். என்னம்மாமா நீங்க இங்க என்றாள் ரோஜா. ஒன்னும் இல்லம்மா, விடிஞ்சதுல இருந்து நீ இன்னும் எந்திரிக்கவே இல்லை, மணி என்னாச்சு தெரியும்ல, நான் ரொம்ப பயந்துட்டேம்மா என்றார் தர்மராஜ். தெரியல மாமா, நைட்டு தூங்கலை போல, அதான் இப்போ தூங்கிட்டேன், ரொம்ப டயர்டா இருக்கு மாமா என்றாள். சாரி மாமா, காஃபி ஏதாச்சும் குடிக்கிறீங்களா என்று ரோஜா கேட்க, அம்மாடி அதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்றேன், நீ தான் எனக்கு சொல்லணும், ஆனா நான் உனக்கு சொல்ல வேண்டிய நிலைமை என்று பேச்சை ஆரம்பித்தார். என்னாச்சு மாமா, என்ன விஷயம், எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க மாமா என்றாள் அவள். இப்போ நீ ரெடியாகுமா, நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம் என்றார் அவர்.
ஏன் மாமா என்னாச்சு? யமுனாக்காவுக்கு ஏதாவது குழந்தை பிறந்துடுச்சா? ஃபோன் ஏதாவது வந்ததா? அதைத்தான் சொல்றீங்களா என்றாள் ரோஜா. இல்லம்மா, உனக்காக தான் கிளம்ப சொல்றேன், கிளம்பு என்றார். மாமா எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். அதான் சொன்னேனே, நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே இல்லை மாமா, அதனால தான் கொஞ்ச நேரம் தூங்கியிருப்பேன். இப்போவே நான் சாப்பாடு ரெடி பண்ணிடுவேன் மாமா, நீங்கள் ஆஃபீஸ்க்கு கிளம்புங்க என்றாள் அவள். என்ன பொண்ணுமா நீ, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீ ஒன்றுமில்லை ஒன்றுமில்லைன்னு சொல்கிற. உனக்கு தெரியுமாமா உனக்கு ஒன்றும் இல்லைன்னு என்றார் தர்மராஜ். எப்பவும் அவர் இப்படி அவளிடம் பேசியதில்லை. என்ன மாமா திடீர்னு இப்படி பேசுறாங்க என்று அமைதியாக அவரை பார்த்து கொண்டிருந்தாள். ரோஜா கண்ணு, ரோஜாம்மா, நீ எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயத்தை என்கிட்ட சொல்ல போற தெரியுமா? அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு தான் ஹாஸ்பிட்டல் போக போறோம் என்றார் அவர். அப்பவும் அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன பேசுறார் மாமா என்றுதான் நினைத்து கொண்டிருந்தாள். ப்ளீஸ் மாமா, எதா இருந்தாலும் நேரா சொல்லிடுங்க, எனக்கு இந்த சஸ்பென்ஸ் எல்லாம் தாங்காது என்றாள் ரோஜா. சரிடா சொல்றேன் கேட்டுக்கோ. நான் தாத்தாவாயிட்டேன், நீ அம்மாவாயிட்ட, என் பையன் அப்பா ஆயிட்டான் என்றார் தர்மராஜ். என்ன மாமா, ஏதாவது கனவு கண்டீங்களா? என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்கீங்க என்றாள் ரோஜா. நான் பேசலமா, இப்ப சொல்றியே தூங்கிட்டேன் தூங்கிட்டேன்னு, ஆனா நீ தூங்கவே இல்லை, நல்ல மயக்கத்துல இருந்த. நான் வந்து எழுப்பி பார்த்தேன், நீ அப்பவும் எழும்பல. இப்போதான் டாக்டர் வந்து உனக்கு இன்ஜெக்ஷன் போட்டு போயிருக்காரு, அதுக்கப்புறம் தான் நீ எந்திரிச்சு உட்கார்ந்திருக்க என்று தர்மராஜ் சொல்ல, டாக்டர் வந்தாரா, இன்ஜெக்ஷன் போட்டாரா, அதெல்லாம் எனக்கு தெரியலையே மாமா என்றாள் ரோஜா. அதைத்தான் சொல்றேன், நீ மயக்கத்துல இருந்தேன்னு அவர் தான் உன்னைய செக்கப் பண்ணாரு, அதில் தான் நீ கன்சீவா இருக்கேன்னு சொன்னாரு. அதனால தான் நம்மளை ஹாஸ்பிட்டல் வர சொல்லியிருக்காரு. ப்ராப்பராக செக்கப் பண்ணிட்டு கன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உன்னைய கூட்டிட்டு வர சொல்லியிருக்காருமா என்றார் தர்மராஜ். இந்த விஷயத்தை சொன்னவுடன் ரோஜாவின் கண்களிலிருந்து அருவி போல் கொட்டியது கண்ணீர். அவள் எதற்கு ஆசைப்பட்டாலோ அந்த நாள் இன்று அவளுக்கு நிறைவேறியது. ஆனால் யாரிடம் சொல்ல வேண்டும், யார் தன் கூட இருக்க வேண்டும் என்று நினைத்தாலோ அந்த கணவன் இப்பொழுது அவள் அருகில் இல்லை. அதை நினைத்துதான் அந்த கண்ணீர் கொட்டி கொண்டிருந்தது. ஏ ரோஜா, ஏன் இப்படி அழுகிற என்றார் தர்மராஜ். இது ஆனந்த கண்ணீர் தான் மாமா என்றாள் ரோஜா. அதுக்காக இப்படியெல்லாம் அழுவியா என்றார் தர்மராஜ். இல்லை மாமா, இந்த விஷயத்த அவர்கிட்ட தான் நான் முதல்ல சொல்லணும்னு நினைச்சேன். அவரும் எப்போதும் என் கூடவே இருக்கணும்னு நினைச்சேன். அவர் எதுக்கு ஆசைப்பட்டாரோ அது இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அவர் என் பக்கத்துல இல்லையே மாமா என்றாள் ரோஜா.
எங்கம்மா போயிட போறான், இங்கே தானே வரப்போறான். உனக்கு என்ன, அவன் முகத்தை பார்த்து நேர்ல அவன்கிட்ட சொல்லணும். உனக்கு என்னம்மா, அவன் முகத்தை பார்த்து நேர்ல அவன்கிட்ட இந்த விஷயத்த சொல்லணும், அவ்வளவுதானே. அவன் இங்கே வர்ற வரைக்கும் நம்ம ஃபோனில் கூட அவன்கிட்ட இந்த விஷயத்த சொல்ல வேண்டாம். அவன் இங்கே வந்ததுக்கப்புறம் நேர்லயே நீ சொல்லிக்க, அவ்வளவுதானே என்றார் தர்மராஜ். அதேதான் மாமா நானும் நினைச்சேன். இப்போ சொன்னா அவர் ரொம்ப சங்கடப்படுவார், கஷ்டப்படுவார். அவரை பற்றி எனக்கு தெரியும். அவர் வந்ததுக்கப்புறம் நானே என் வாயால் அவர்கிட்ட சொல்கிறேன் மாமா, அதுதான் அவரும் ஆசைப்பட்டாரு என்றாள் ரோஜா. கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன். அவன் வர்ற வரைக்கும் வேற யாருக்கும் தெரியப்படுத்த வேண்டாம். அவன் வந்ததுக்கு அப்புறமே எல்லாருக்கும் சொல்லிக்கலாம். சரி, நம்ம இப்போ ஹாஸ்பிட்டல் கிளம்பலாமா என்றார் அவர். ஒரு வழியாக ரோஜாவும் தர்மராஜும் கிளம்பி ஹாஸ்பிட்டல் சென்றனர். அங்கு டாக்டர் ரோஜாவை பரிசோதனை செய்த பிறகு அவர்களிடம் ரோஜா கர்ப்பமாக இருப்பதை உறுதி செய்தார். ரோஜாவிற்கும் தர்மராஜுக்கும் சந்தோஷத்தில் தலைக்கால் புரியவில்லை. என்ன செய்வது என்று தெரியவில்லை. மருமகளை தனியா விட்டுட்டு எப்படி ஆபீஸ் போவது என்றும் அவருக்கு புரியவில்லை. ஹாஸ்பிட்டலில் இருந்து அவர் ரோஜாவை வீட்டிற்கு கூட்டிட்டு வந்தார். அம்மா, நான் ஆபீஸ்க்கெல்லாம் போகல, நான் உன் கூடவே இருந்து உன்னை பாத்துக்கிறேன் என்றார் அவர். இல்லை மாமா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க மாமா. ஏதாவது உதவி வேணும்னா மட்டும் நான் மருதப்பா கிட்ட கேட்டுக்கிறேன் என்றாள் ரோஜா. என்னம்மா இந்த சூழ்நிலையில விட்டுட்டு போக சொல்ற என்று யோசித்தார் தர்மராஜ். மாமா, நான் கர்ப்பமா இருக்கேங்கிற விஷயத்த அவர்கிட்ட மட்டும் நம்ம சொல்ல வேண்டாம். ஆனா அக்கா கிட்டேயும் சுபா கிட்ட ராஜி கிட்ட மட்டும் சொல்றேன், யாரையும் அவர்கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்லிடுறேன் என்று ரோஜா கேட்க, சரிம்மா உன் இஷ்டம், நீ உன் புருஷன்கிட்ட தான் முதல்ல சொல்லணும்னு ஆசைப்பட்டேங்கிறதுக்காக தான் நான் சொன்னேன். உனக்கு என்ன தோணுதோ நீ பண்ணு, உனக்கு என்ன வேணுமோ நீ கேளு, மாமா வாங்கிட்டு வரேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, இப்போதான் பழைய தெம்பு உடம்புல வந்திருக்கு என்றார் அவர். சரிம்மா, இப்போ போய் நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, நான் யாரையாவது சமைக்கிறதுக்கு ஆள் வர சொல்றேன். இனிமே சமையல் செய்ய ஆள் வச்சிடலாம், நீ எதுவும் செய்ய வேண்டாம், புரியுதா என்றார் அவர். சரிமாமா என்று சொல்லிவிட்டு மாடிக்கு சென்று ரெஸ்ட் எடுத்து கொண்டிருந்தாள் ரோஜா. தர்மராஜ் யாரோ ஒருவருக்கு ஃபோன் செய்தார். அவர் உதவியுடன் முழு நேர வேலைக்கு ஆள் வைத்து விட்டார். அந்த சமையல்காரம்மா வீட்டிற்கு வந்தார். இங்க பாருங்க, என் மருமக பொண்ணு மாசமா இருக்கா, அவ மேல மாடியில இருக்கா, அவ சும்மா சும்மா கீழே எல்லாம் இறங்கி வரக்கூடாது, ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. நீங்க நேர நேரம் போய் என்ன வேணும் ஏது வேணும்னு அவளுக்கு கேட்டு கேட்டு அவளுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். அதுக்கு தான் உங்களை வேலைக்கு வச்சிருக்கேன். சம்பளம் அதிகமாக கூட போட்டு தரேன். என் மருமக ஆசைப்பட்டதெல்லாம் அவளுக்கு கிடைக்கணும், அவள் ரெஸ்ட்லேயே இருக்கணும், அவளுக்கு எந்த வேலையும் இருக்கக்கூடாது. அதனால தான் இப்போ உங்களை இவ்வளவு அவசரமாக வேலைக்கு வச்சிருக்கேன். என் பையன் இப்போ ஊரில் இல்லை, அவன் வர்ற வரைக்கும் அவள் தனியாக தான் இருப்பாள்.
மேலே நான் அடிக்கடி ஏறி இறங்க முடியாதம்மா, நான் ஆஃபீஸ் போயிடுவேன். நீங்கள் தான் கூட இருந்து அவளை பத்திரமா பார்த்துக்கணும். உங்களை இங்கே வேலைக்கு அனுப்புனவர் எனக்கு ரொம்ப நாள் நண்பன். அவர் உங்களை பற்றி நல்ல விதமாக ரொம்ப நம்பிக்கையான ஆளுன்னு சொன்னார். அதனால தான் உங்களை உடனே வர சொன்னேன். உங்களுக்கும் இங்கே எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்கள் வீடு மாதிரியே நீங்களும் சந்தோஷமாக இருக்கலாம். இங்கே பக்கத்திலேயே என் தம்பி மருது இருக்கான். அவன் வந்து அப்பப்போ பார்த்துப்பான், புரியுதா என்றார் தர்மராஜ். சரிங்க ஐயா, கண்டிப்பா பாத்துக்கிறேன். நீங்க ஒன்னும் அவங்கள நினைச்சு கவலைப்படாதீங்க ஐயா என்றார் அந்த வேலைக்காரம்மா அஞ்சலி. ரோஜாவின் வருத்தம் குறையவே இல்லை. அவள் கர்ப்பம் என்பதை முதலில் மனோஜுக்குத்தான் சொல்ல வேண்டும் என்பது அவளுடைய கனவு, ஆசை எல்லாமே. ஆனால் இன்று அவனிடம் சொல்ல முடியவில்லை. தன் கர்ப்பம் என்று அவனிடம் சொல்லும்போது அவனை கட்டி அணைத்தபடி அவன் காதில் கிசுகிசுத்தவாறு, நீங்க அப்பா ஆயிட்டீங்க தான் என்று சொல்ல வேண்டும். இப்படித்தான் அவள் நினைத்து கொண்டிருந்தாள். ஆனால் இன்று அவள் கற்பனை எல்லாம் தலைகீழ் ஆனது. முதலில் கங்காவிற்கு போன் பண்ணினாள். கங்காக்கா எப்படி இருக்கீங்க என்றாள் ரோஜா. நாங்க நல்லா இருக்கோம், நீ எப்படி இருக்க ரோஜா, நல்லா இருக்கியா என்று கங்கா கேட்க, நான் நல்லா இருக்கேங்கா என்றாள் ரோஜா. என்னடி குரல் சோர்ந்து போய் கிடக்கு, என்ன ஆச்சு என்றாள் கங்கா. அக்கா எல்லாம் சந்தோஷமான விஷயம்தான், நீங்க மறுபடியும் பெரியம்மா ஆயிட்டீங்க என்றாள் ரோஜா. என்னடி சொல்ற, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரோஜா. அம்மாவே வந்து உனக்கு பொறுக்க போறாங்கடி. நம்மளோட பிரார்த்தனை அந்த கடவுளுக்கு கேட்டுருச்சு போல, ரொம்ப சந்தோஷண்டி என்று உணர்ச்சி வசப்பட்டு பேசிக் கொண்டிருந்தாள் கங்கா. அக்கா யமுனா அக்கா இல்லையா என்று ரோஜா கேட்க, இருக்காடி, நீ ஏண்டி இவ்வளவு பெரிய நல்ல விஷயத்த சொல்லிட்டு சந்தோஷப்படாம இப்படி டல்லா பேசுற என்று கங்கா கேட்க, இல்லக்கா அவர் இப்போ வீட்டுல இல்ல, அதான் கஷ்டமா இருக்கு என்றாள் ரோஜா. இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் முழு ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.